சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இரவு ஓதக்கூடிய ஒரு சின்ன சூறாவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சூறாவை நீங்கள் 10 முறை ஓதிக்கொள்ளுங்க. சுபஹானல்லாஹ். இந்த ஒரு சூறாவை ஓதுனவங்க எப்படிப்பட்டவங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுவரையும் துவா கபுலாகலைன்னு சொன்னவங்க கூட இதை ஓதிட்டா துவா கபுலாயிருச்சுன்னு அவங்க வாயாலேயே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு துவா கபுலாகலைன்னு சொல்கிறவங்களுக்கே ஸ்பெஷலான சூறான்னு சொல்லலாம். துவாவை கபுலாக்குறதுக்கு இதை விட மிஞ்சினது வேறு எதுவுமே இல்லைங்களாம். அந்த அளவுக்கான ஒரு சூறா தான். இன்னும் இதை ஓதுறனால எக்ஸ்பிரஸ் ஸ்பீடில் நம்மளுடைய தேவைகள் நிறைவேறும்னு சொல்லலாம். கட கட கடன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்ட உடனே உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்துருவான். இரவு ஓதுனா காலையிலேயே உங்களுக்கு பலன் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு வேகமாக பதில் கொடுக்கக்கூடிய சூறாவாக இருக்குது. இன்னும் இதை எப்படிப்பட்ட தேவைக்கெல்லாம் ஓதலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துக்காக காத்துட்ருக்கோம் அப்படின்னா அதனுடைய சம்மதம் கிடைக்கிறதுக்காக நம்ம ஓதலாம். நான் ஒரு வேலைக்காக வந்து அப்ளை பண்ணி காத்துட்ருக்கேன், நான் ஒரு திருமணத்துக்காக வந்து ஒரு இடத்துக்கு சொல்லி விட்டு காத்துட்ருக்கேன், இந்த மாதிரி வந்து பார்த்தா ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்கன்னா அந்த காத்துட்ருக்கக்கூடிய விஷயத்துக்கு ரிசல்ட் வரணுங்கிறதுக்காக நீங்கள் இதை ஓதலாம். அதே மாதிரி வந்து அவசர தேவை, எனக்கு இப்போவே இது வேணும், இப்போவே இது நடக்கணும், இப்போவே இது சரியாகணும்னு நீங்கள் ஏதாவது நினச்சிங்கன்னா அதுக்காகவும் இதை நீங்கள் நியத்து வச்சு ஓதலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோய் இருக்கா, அந்த நோய்க்கு வந்து நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கிறதுக்கும் இதை நீங்கள் ஓதலாம். அது மட்டும் இல்லை, நமக்கு தேவையான பணத்தையும் சீக்கிரமாக வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்குது. என் கையில் பணம் இல்லை, எனக்கு பணம் கிடைச்சா கொஞ்சம் அவசியமாக இருக்குதே, ஒரு 10,000 ரூபாவாவது கிடைச்சா பரவாயில்லையேன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் இதை ஓதுங்க. உங்களுக்கான பணத்தை ஏதாவது ஒரு வழியில் இழுத்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதுலேயும் கடன் நிறைய பேருக்கு இருக்குது. எப்படி கடன் அடைக்கிறது, பணம் கிடைச்சா பரவாயில்லைன்னு தான் நிறைய பேர்த்துக்கு வந்து என்ன இருக்கும், மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பண பிரச்சனையை போக்கி கடனை அடைத்து கொடுக்கறதுக்கு இது ஒரு சிறந்த சூறாவாக இருக்கும். அல்லாஹுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். அந்த சூறா தான் வந்து பார்த்திங்கன்னா சூரா நஸ்ரு. அப்படின்னா இதாஜாக நஸ்ருல்லாஹி, அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் வரக்கூடியதை பற்றி விவரிக்கக்கூடிய சூறா. இந்த சூறால அல்லாஹ் சொல்கிறான், இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபதஹு, நம்மளுடைய உதவியும் வெற்றியும் வரும்போது நீங்கள் பார்ப்பீங்க, கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துக்குள்ளே நுழைவாங்க, இன்னும் அல்லாஹுவை வந்து புகழ்வாங்க, அல்லாஹுடத்துல மன்னிப்பு கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இந்த சூறால இறக்கியிருக்கான். இந்த சூறாவை தான் நீங்கள் என்ன பண்ணும், இரவு 10 முறை ஓதுனீங்கன்னா அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் உங்களுக்கு வரும். அல்லாஹ் வந்து எல்லா முஃமின்களுக்குமே உதவி செய்யக்கூடியவனாகவும் வெற்றி கொடுக்கக்கூடியவனாகவும் தான் இருக்கான். நாம கேட்டால் கொடுக்க மாட்டான், அடுத்தவங்க கேட்டால் தான் கொடுப்பான்லாம் கிடையாது. அதனால உரிய அமலை செய்து நம்ம கேட்டோம்னா நமக்கும் அதற்கான பலன் சீக்கிரமாக கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் கொடுப்பேன்னு சொல்லி வாக்கு கொடுத்த சூறாவாக இது இருக்குது. இதை நீங்கள் தினமும் 10 முறை ஓதுனாவே அற்புதங்களை வந்து உங்களுக்கு நடத்தும். இன்னும் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கும். எனக்கு யாருமே சப்போர்ட்டே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சா உங்களுக்கு இந்த சூறா சப்போர்ட்டாக இருக்கும் எல்லா விஷயத்தையும் அடைவதற்கு. ஆனால் இது உங்களுக்கு பலிக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நேர தொழுகையை கூட கலா செய்யாமல் தொழுகணும். ஏன்னா நிறைய பேர் வந்து தொழுகையெல்லாம் கலா செஞ்சுக்கிறாங்க, உரிய நேரத்துக்கு தொழுகிறது இல்லை. ஆனால் ஓதக்கூடிய இபாதத்துக்கு மட்டும் பதில் வந்து சீக்கிரமாக வரும்னு எதிர்பார்க்குறாங்க.
நீங்கள் ஒரு இபாதத் செய்கிறீங்கன்னா அது ஃபர்லாக இருக்கிறத வந்து கடமையை வந்து கரெக்டாக நிறைவேற்றினா மட்டும்தான் நஃபுலாக இருக்கிறது சுன்னத்தாக இருக்கிறது உங்களுக்கு தடுங்கல் இல்லாமல் கிடைக்கும். நம்ம ஃபர்லையே குறை வைக்கிறனால தான் நமக்கு என்ன நடக்கிறது இல்லைன்னா சுன்னத்தானதையோ நஃபுலானதையோ நம்ம செய்யும் போது அதற்கான முழு பலனை நம்ம கண்டு கொள்ள முடியல. நிறைய பேர் வந்து அப்படி தான் வந்து என்ன ஆயிடுறாங்கன்னா எவ்வளோ அமல் செஞ்சாலும் அதனுடைய பலனை முழுசாக அனுபவிக்க முடியாமல் போயிடுது. அல்லாஹ் வந்து நான் உனக்கு ஃபர்ல் ஆக்கி வச்சுருப்பேன், அதை நீ கண்டு கொள்ள மாட்டேன், அதுக்கப்புறம் உன் தேவைக்கு நீ நஃபுலை மட்டும் வந்து ஓதுவே, நான் அதுக்கு பதில் கொடுக்கணுமான்னு சொல்லிட்டு நம்மளை விட்டுருவான். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபர்லை ஒழுங்காக பேணி தொழுகுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது ரமலானுடைய நோவாக இருக்கிறனால நமக்கு ரொம்ப ஈஸி. தஹஜ்ஜத் தொழுகிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு வேணால் வாய்ப்பு கிடைக்கும். அந்த நேரத்துலையும் என்ன பண்ணலான்னா நீங்கள் தஹஜ்ஜத் தொழுது விட்டு உங்கள் துவாவை கபுலாக்க சொல்லி நீங்கள் கேட்கலாம். இந்த நேரங்களெல்லாம் நீங்கள் வந்து இபாதத்தை ஒழுங்காக செய்துட்டு பாவங்களை விட்டு தடுத்து இருந்துட்டு நீங்கள் இந்த சூறாவை ஓதிவாங்க, உங்களுடைய துவா என்னாகும், மறுக்காமல் கபுலாக்கும். இதோடு சேர்ந்து நான் இன்னைக்கு இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன், ரொம்ப முக்கியமான வீடியோ. ரமலான் மாதத்தில் எப்படி நம்ம தக்வாவை அடையிறதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ரமலான் நோன்பு வைக்கிறோம்னாவே அதுக்கு காரணமே என்னென்னா அல்லாஹ் சொல்லிட்டான், தக்வாவை அடையிறதுக்காகத்தான் நான் உங்களை வந்து ரமலான் நோன்பு வைக்க சொல்கிறேன், நீங்கள் மட்டும் தக்வாவை அடையாட்டினா அந்த நோன்பே பிரயோஜனம் இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ ரமலான் நோம்பில் நம்ம தக்வாவை அடையாட்டினா அந்த நோன்பே பிரயோஜனம் இல்லை அப்படின்டா அந்த தக்வாவை எப்படி அடையிறது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும்ல. அப்படி அடைஞ்சாதானே இந்த நோன்பு பிரயோஜனமாகும். தக்வா அப்படிங்கிறது இபாதத் செய்கிறது கிடையாது, அது மனசில் வரக்கூடிய ஒரு உள்ளுணர்வாக இருக்கும். அதை எப்படி அடையிறதுன்னு சொல்லிட்டு ஒரு 6 வழிகளை வந்து வீடியோவாக போட்டிருக்கேன். அந்த 6 வழிகளையும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது ஓதுறதோ தொழுகிறதோ கிடையாது. இப்பயே சொல்லிட்டு மனசளவில் வர வேண்டிய அந்த உறுதி தான் அந்த தக்வா. அதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். இதில் இன்னைக்கு வந்து பார்த்தா 1000ல் ஒருத்தவங்க கூட தக்வா இல்லாமல் தான் நோன்பு வச்சுட்டு இருக்காங்க. அல்லாஹ் காப்பாற்றணும். அப்படிப்பட்ட நோன்புகள் பிரயோஜனமே தராது. அதனால ரமலானில் ஒரே ஒரு தடவை அந்த பயானை பாருங்கள், ரமலான் முழுவதும் உங்களுக்கு பயனுள்ளதாக மாறும். மறக்காமல் அதை ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.